வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த vallie d jothidam யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். ஒவ்வொருத்தருடைய உடம்புலையும் காளி தேவி வாசம் செய்கிறாள் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. யார் இந்த காளி? இந்த காளி தேவியினுடைய அம்சம் என்ன? ஓம் நமசிவாய அப்படின்னு சொல்ற இடத்துல சி அப்படிங்கிற இடத்துல தான் நெருப்பு தத்துவம். நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் இப்படி சொல்லக்கூடிய அந்த பஞ்சபூதங்களால் ஆனது தான் நம்ம உடம்பு, இந்த உலகம்னு சொல்லுவோம். நெருப்பு தத்துவத்தை உடையவள் காளி. இந்த காளி தேவி சிவபெருமானோடு இரண்டு பேரும் சரியாக உக்கிர தாண்டவம் ஆடியவர்கள். அவர்கள் தாண்டவம் ஆடுகிற போது சிவபெருமான் ஒரு விஷயத்தை செஞ்சார். காளி தேவி நமக்கு இணையாக விட்டு கொடுக்காமல் ஆடிக்கொண்டிருக்கிறாளே, இவளை எப்படியாவது தோற்கடிக்க வேண்டும்னு தனது காலை தூக்கி ஆடினார். காலை தூக்கி, இடது காலை மேலே தூக்கி வலது காலுடைய தண்டையை அதில் மாற்றுவதற்கான வாய்ப்பை செய்தார். அதுபோல காளி செய்வதற்கு அவர் பெண் என்பதனால் அதை செய்வதற்கு யோசித்தார். அதனால் நீ வந்து தோத்துட்ட அப்படின்றதுனால உன்னுடைய அகங்காரமும் ஆணவமும் அடங்கலை, அதனால் ஊருக்கு ஒதுக்குப்புறமாக போய் கோயில் கட்டி அங்கே உட்காருன்னு சொல்லி அந்த அம்மனை ஒதுக்குப்புறமாக வச்சாங்க. இன்றைக்கி தில்லை காளிங்கிற காளியம்மன் தில்லையில் ஒரு கிலோமீட்டருக்கு அப்புறம் தான் அங்கிட்டு தான் இருப்பாங்க. இப்போ ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு இடங்கள்லையும் இந்த தில்லை காளி அம்மன் அல்லது ஏதோ ஒரு காளி அம்மன் அந்த ஊருக்கு காவலாக இருக்கும். கருப்பணசாமியோடு காளி இருக்கும். கருப்பணசாமி எங்கே இருக்காரோ அங்கெல்லாம் காளி தேவி இருப்பாங்க. இப்படி ஒரு அமைப்பை நம்ம ஒவ்வொரு ஊர்கள்லையும் ஒவ்வொரு கிராமங்கள்லையும் அந்த காலத்துலேருந்தே நம்முடைய முன்னோர்கள் உருவாக்கி வச்சுருக்காங்க. இப்போ இந்த காளிங்கிற ஒரு விஷயம் எதை சார்ந்த விஷயம்? நீர், நிலம், நெருப்பு, ஆகாயம், காற்று அப்படிங்கிற வகையில் இந்த நெருப்பு தத்துவத்தை உடையவள் காளி. எல்லாரோடமே இருக்கல சார், தெரியும். எப்ப அந்த காளி உங்க உடம்புல வெளிப்படுவா? நெருப்பு தத்துவம்னா அப்ப நெருப்பு தத்துவம் நம்ம உடம்புல இருக்குல்ல, அப்ப அது காளியாக வெளிப்படும்ல, அப்ப அது நம்ம உடம்புல இல்லைன்னு சொல்ல முடியாதுல்ல.
காளி என்பவள் அநியாயத்தை எதிர்க்க எதிர்த்து கேட்கிறவங்க. எங்கு சதி நடக்கிறதோ, எங்கு அநியாயம் நடக்கிறதோ அப்ப கொதிச்சு எழுந்து அதை கேட்கிறவங்க தான் காளி. ஒவ்வொருத்தர் உடம்புலையும் அது இருக்கும், அந்த நெருப்பு தத்துவம் உண்டு. உங்களுக்கு எதிராக சூழ்ச்சி செய்யப்படுகிறது, அல்லது உங்கள் பொருளை அபகரிச்சுக்கிட்டாங்க, அல்லது உங்களை ஏமாத்துறாங்க, அல்லது உங்களை அந்த இடத்துல அந்த சூழ்நிலை மதிக்கலை, வெளியேற்றப்படுறாங்கன்னா ஒரு கோபம் வரும் தெரியுமா? கடுமையான கோபம் வரும், ஆக்ரோஷமா. தன்னை ஏமாத்திட்டான், எனக்கு துரோகம் பண்ணிட்டான் அப்படின்னா அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒரு கோபம் வரும் பாருங்க, கடுமையாக வரும். ஒவ்வொருத்தருக்கும் வருதா இல்லையான்னு நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லணும். கண்டிப்பாக வரும். அந்த கோபத்தினுடைய வெளிப்பாடு தாங்க காளி தேவி. காளியை நம்ம சாதாரணமாக சொல்ல முடியாது. ஒவ்வொரு ஊர்லேயும் வடநாட்டுகளில் காளியை கும்பிட்றதெல்லாம் ஒரு வித்தியாசமாக கும்பிடுவாங்க. ஆனால் நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய காளிகள் எவ்வளவோ பெரிய நீதி நேர்மை தவறாத காளியம்மன்லாம் இருக்காங்க. அப்படிப்பட்ட காளியம்மன்ல நீங்கள் ஒரு விஷயத்தை நம்ம இந்த காளியா தேவியை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம உடம்புக்குள்ளேயும் காளி இருக்காங்க, எல்லார் உடம்புலையும். அந்த காளி தேவி அநியாயத்தை பொறுத்து கொள்ளாதவங்க. எங்கு சதி நடக்கிறதோ, எங்கு நமக்கு விரோதம் நடக்கிறதோ, எப்போது நம்ம மேலே பழி சுமத்தணும்னு நினைக்கிறாங்களோ அப்போ நம்ம கொதிச்சு எழுந்துருவோம் பாருங்க. அவ தான் காளி. ஒரு குடும்பத்தில் எல்லாரும் வழக்கத்தில் சொல்றது உண்டு, என் வீட்டுக்காரி நல்லா தான் இருப்பா, சில நேரத்தில் கோபம் வந்துட்டா பத்திரகாளியாக மாறிடுறா. வழக்கத்தில் சும்மா சொல்லுங்க, நடந்தது ஒரு காலகட்டத்தில். என் மாமியார் நல்லா தான் இருக்கும், நல்லா பேசுவாங்க, நல்லா பார்த்துக்குவாங்க. கோபம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்படிதான் காளியாக மாறிடுவாங்க. இந்த காளியினுடைய அம்சம் அவ்வளவு பலமானது. நமது நாட்டில் மிகப்பெரிய காளிகள், அதில் கொல்லங்குடி காளி, சிவகங்கையிலேருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் இருக்காங்க அந்த அம்மா. அந்த காளிக்கான வரலாறுகள் பல வகையில் சொல்லப்பட்டிருந்தாலும் நாம் அதை பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்கோம். வெள்ளைக்காரங்களுடைய ஆட்சி காலத்தில் வேலுநாச்சியார் அம்மா போகிறவங்கள பாத்தியா அப்படின்னு அந்த மாடு கே மேய்க்கிற பன்னெண்டு வயசு பொண்ணுகிட்ட கேட்குறாங்க. பார்த்தேன், ஆனால் சொல்ல மாட்டேன். நான் ஏன் போய் சொல்லணும்? போகும்போது பார்த்தேன். அப்போ அவங்கள சொல்லு.
எப்போதுமே தென்னாட்டில் பிறந்த எந்த நம்ம நாட்டில் தமிழ்நாட்டில் பிறந்த எந்த பெண்களாக இருந்தாலும் சரி, சூழ்ச்சிக்கு துணை போக மாட்டோம்னு சொல்லக்கூடியவங்க தான். ஆனால் அந்த காளி சொன்னாங்க, பார்த்தேன் சொல்ல மாட்டேன், நான் என் நாட்டினுடைய ராணியை காட்டி கொடுக்க மாட்டேன், உன்னை வெட்டுவேங்கிறான். வெள்ளைக்காரவங்க என்ன சொல்கிறாங்க? வெட்டுவேன். ஏன்னா நீ எத்தனை துண்டா வெட்டினாலும் சரி நான் சொல்ல மாட்டேன், ரெண்டாக வெட்டி போட்டு போயிட்டான். காளி என்பவள் உண்மைக்கு, நேர்மைக்கு, தேவையற்ற விரோதிகளுக்கு காட்டி கொடுப்பவள் அல்ல. அன்றே அவள் காளி ஆயிட்டா. இந்த காளியினுடைய வரலாறுகளை நம்ம கேட்டோம்னா காளியா தேவியை கும்பிடணுங்கிற ஆசை வரும். காளியினுடைய கோவிலில் போய் சரணாகதி அடையணும்னு ஆசை வரும். அதன் பிறகு வேலுநாச்சியார் மருதுபாண்டியெல்லாம் சேர்ந்து மறுபடியும் அந்த சிவகங்கை நாட்டை பிடிச்சிட்டு திரும்ப அந்த அம்மா அரியணை ஏறலை வந்து அந்த உடையாள் அப்படிங்கிற அந்த பெண்ணுக்கு ஒரு கல்லை நட்டு பூஜை பண்ண சொன்னாங்க. இன்றளவும் வெட்டுடையாள் காளி அப்படிங்கிற பேரில் ரொம்ப சிறப்பான ஒரு தெய்வமாக வழி வள வர்றாங்க. இந்த காளிக்கு உள்ள குணம் என்ன தெரியுமா? உண்மை, நேர்மை, உயர்வு, உழைப்பு. இந்த உண்மை தவறும் பட்சத்தில் அது யாராக இருந்தாலும் தண்டனை கொடுக்கறதுல காளிக்கு நிகர் காளி தான். நீங்கள் கோர்ட்டுக்கு போகலாம், நீதிமன்றத்துக்கு போகலாம். என் பொருளை ஏமாத்திட்டாங்க, என்னோட காசை திருடிக்கிட்டாங்க, என் சொத்தை அபகரிச்சுக்கிட்டாங்க. ஆனால் சாட்சியங்கள் இல்லாத போது நாம் எது சொன்னாலும் எடுபடாது. கோர்ட்டுக்கு அங்கே என்ன தேவைப்படும்? சாட்சி தேவைப்படும். சாட்சியை வச்சு தான் தீர்ப்பு வரும். ஆனால் உண்மையிலேயே உங்களுடைய பொருளை அவங்க எடுத்துக்கிட்டாங்க, அபகரிச்சுக்கிட்டாங்க, சொத்தை எடுத்துக்கிட்டாங்க, எனக்கு தரமாட்டேங்கிறாங்க அப்படின்னா காளிக்கு முன்னாடி என் பணத்தை திருடி கொண்டார்கள், நாணயங்கிறத தான், என் பொருளை திருடி கொண்டார்கள், என் சொத்தை திருடி கொண்டார்கள், அதை எனக்கு மீட்டு தாத்தாயி, என்னை ஏமாத்திட்டாங்களே அப்படின்னு ஒரு நாணயத்தை எடுத்து வெட்டி போடுறதான் காசு வெட்டி போடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கொல்லங்குடி காளிகிட்ட போய் காசு வெட்டி போட்டு சொல்லிட்டு வந்துட்டாங்க அப்படின்னா யார் இவர்களுக்கு துரோகம் செய்தார்களோ அவர்கள் நாற்பத்தி எட்டு நாளில் தண்டிக்கப்படுவார்கள். இன்றளவும் அந்த தெய்வத்துக்கு தான் எல்லாருமே பயம். ஏன்னா அந்த தெய்வம் நீதி நேர்மை தவறாதது. அதான் காளி. காளியினுடைய அபராதம் என்பது வாழ்க்கையில யாருமே மறுக்க முடியாதுங்க. ஒரு ஒரு அநியாயம் எடுக்கிற போது கொதித்தெழுதல தப்புன்னு இருக்கு. உங்க சொத்தை இன்னொருத்தன் அபகரிச்சுக்கிற போது உங்களுக்கு கோபம் வரல, என்ன தப்பு இருக்கு? உங்களுடைய பொருளாதாரத்தை யாராவது திருடிக்கிற போது உங்களுக்கு கோபம் வரும்போது என்ன தப்பா இருக்கு?
அப்போது ஒரு கோபம் வரும்ல. நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க, கிராமங்களில் ஒருத்தருடைய பொருளை எடுத்துக்கிட்டாங்க, சொத்தை எடுத்துக்கிட்டாங்க, ஏமாத்திட்டாங்க, அவங்கள அடித்து துரத்துறாங்க அப்படின்னா ஆக்ரோஷமாக அந்த பெண்கள் அந்த மண்ணை அள்ளி நீ வார்த்தைகள் எப்படி வரும் தெரியுமா? கடுமையான வார்த்தைகளால் திட்டுவாங்க. அப்பதாங்க காளி. காளிக்கு பிடிக்காதது ஒருத்தருக்கு மோசம் செய்கிறது. காளிக்கு பிடிக்காதது. நான் சொல்லுவேன், கோயிலில் போகணும், செய்வனை செய்யணும், வைக்கணும்லாம் கிடையாது. நீ அவனை ஏமாத்திருக்க, அவன்கிட்ட திருடிருக்க, அவனுக்கு பொய் சொல்லியிருக்க, அவனுக்கு துரோகம் பண்ணியிருக்கான்னா அவன் மனசெறிஞ்சு கொதிச்சு திட்டினான்னா அதை அப்படியே பழிச்சிடும், அதுவே தோஷமாக நின்றுடும், இந்த வம்சாவளிகளை பாதிச்சிடும் அப்படின்னு அடிக்கடி சொல்லுவேன். எவ்வளோ பெரிய விஷயம் இதுக்குள்ள இருக்கு பாருங்களேன், தாங்க முடியலைங்க. ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் இந்த காளி தேவி இருக்கா. யாருக்கு எப்படி வெளிப்படுறா? ஒரு ஜாதகத்துல செவ்வாயும் ராகும் சேர்ந்திருக்கா, நீங்கள் காளி தேவியினுடைய அருளை பெற்றவர்கள். கோவப்படக்கூடியவங்க, கோபமா திட்டக்கூடியவங்க, டென்ஷன் ஆகக்கூடியவங்க, காளி தேவியினுடைய அருளை பெற்றவங்க. எப்போதுமே நான் சொல்ற விஷயம் தான் உங்களுக்கு, நீங்கள் எந்த ராசி லக்கணமாக இருந்தாலும் சரி, உங்க எல்லார்கிட்டையுமே அந்த காளி தேவி இருப்பா. சில பேர் ஆக்ரோஷமா திட்டுவாங்க, சில பேர் பரவாயில்ல விடுன்ட்டு போவாங்க. ராகுவோடு எந்த கிரகம் சேர்ந்திருக்கிறது என்பதை பொறுத்து அவருடைய குணாதிசயங்கள் மாறுகிறது. நிறைய இடங்கள்ல இந்த காளியை பற்றி நம்ம பேசும்போது நிறைய விஷயங்கள் நமக்கு கிடைக்கும் வாழ்க்கையில். இப்போ ஒரு மனிதன் இப்பவே செய்யணும், இன்னைக்கே செய்யணும், அதான் காளி. அரசு அன்று கொள்ளும், தெய்வம் நின்று கொள்ளும்பாங்க. ஆனால் காளி உடனே கொள்வாள். அவள் பவர் புல்லானவ, ஒரு ஆக்ரோஷ சக்தி உள்ளவ, எல்லார் மனசுலையும் இடம் பிடிச்சிருக்கக்கூடியவ. அப்போ எந்த ராசி லக்கணமாக இருந்தாலும் காளி தேவியினுடைய அருளை பெற்றிருக்கக்கூடியவர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை பெறுவாங்க. என்னுடைய குலசாமியே காளிம்பாங்க சில பேர், என்னுடைய இஷ்ட தெய்வம் காளிம்பாங்க. ஒரு மனிதன் உணர்வுகளை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு மனிதனை ஏமாற்றுபவனை புரிந்து கொள்ள வேண்டும். ஏமாந்துட்டோம் அப்படின்னா நாம் எங்கு போய் சொன்னா சொன்னாலும் கிடைக்காத ஒரு தீர்ப்பு நியாயம் காளி தேவிட்ட போய் சொன்னால் கிடைக்கும். அதுதான் அந்த காலத்தில் அவன் என்னைய காளிகள் கருப்புங்கள்னு திட்டியிருக்கான், திட்டுமுறைப்பாடு இருக்குது, அதனால் வீட்டில் நாங்கள் சாப்பிட மாட்டோம், ரெண்டு பேரும் ஒன்றா புழங்க மாட்டோம்னு எல்லாம் சொன்னவங்களை இங்கே பார்த்துருக்கீங்க. இதெல்லாம் நம்முடைய தாத்தா பாட்டன் காலத்தில் நிறைய இருந்தது. அந்த காலத்தில் யாரும் கோவிலுக்கு கோர்ட்டுக்கு கோர்ட்டுக்கு போலீஸுக்கு பெருசாக போகவே மாட்டாங்க. போலீஸில் போய் நம்ம சொல்லி எப்போ நமக்கு தீர்ப்பு கிடைக்கிறது, கோர்ட்டில் போய் சொல்லி நம்ம எப்போ வாதாடி தீர்ப்படைகிறது. டேய் சாமிகிட்ட சொல்லிட்டு வாடா பார்த்துக்குவோம். அவன் நம்பினது பூரா சாமியை தாங்க. கடவுளே என்னை அவன் ஏமாற்றிட்டான், நீ தான் கேட்கணும், எனக்கு ஆள் இல்லை, அடியாள் இல்லை, ஏதாவது கேட்டால் நீ அடிக்க வராங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவான். ஒத்த வார்த்தையை கேட்ட காளி எவன் அவனை ஏமாற்றினானோ அவனை பந்தாடாம விடாது. அவ்வளவு பவர் இருக்கும். ஒவ்வொரு ஊர்லேயும் காளி கருப்பன் கோவில் இருக்கும். ஊருக்கு ஒதுப்புறத்தில் காவல் தெய்வமாக தான் அது இருக்கும். மனசுடைஞ்சா குளிச்சுட்டு போய் அந்த காளிகிட்ட தான் சொல்லுவான், நீ தாத்தா கேட்கணும், நான் அவன்கிட்ட கேட்க முடியல, என்னை அடிக்க வரான், அல்ல எல்லாரும் சேர்ந்தவங்க ஆள் நிறையா இருக்காங்க, என்னை உதைக்க வரான், என் சொத்தெல்லாம் வச்சுக்கிட்டு தரமாட்டுறான், கேட்டால் சண்டைக்கு வரான், எனக்கு ஆள் இல்லை, திறமை இல்லை, என்னால் அடிக்க முடியல, நான் பிள்ளை குட்டி தான் கஷ்டப்படுறேன், நான் உழைச்சி கஞ்சி வச்சுக்கிறேன், நீ தான் அவனை கேட்கணும்னு சொல்லிட்டு போயிட்டானா முடிஞ்சு போச்சு. இந்த ஆக்ரோஷமான விஷயங்கள், நெருப்பு பிளம்பான விஷயங்கள்லாம் காளி. நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்ட தெய்வம். ஒருவரை ஒருவர் ஏமாற்றுவது, பொய் சொல்வதற்கு பிடிக்காது. அது ஆக்ரோஷமான தெய்வம். அதனால தான் அதனுடைய ஆத்திரம் அவசரம் அடங்குவதற்காக அதை அடக்க வேண்டும், கோபத்தில் இருக்கு அப்படின்னு மகாவிஷ்ணுவும் பிரம்மாவும் போனாங்களாம். அப்போ அவங்க அடங்கலை. நான் இப்படியே தான் இருப்பேன், என்ன மாதிரி ஒரு சாந்த ரூபியா, பிரம்ம சாந்த ரூபியா ஒரு காளியை இன்னொரு இடத்துல உருவாக்கிக்கோன்னு உருவாக்கி விட்டவங்க தான். அப்படிப்பட்ட ஒரு சாந்த ரூபியான தெய்வம் காளி. உலகம் முழுவதும் நம்ம பார்க்குறோம்.
வளர்ந்தவன் எளியவனை அடிக்கிறான், நடக்கத்தானே செய்யுது. பெரிய பணக்கார ஏழைகள் போய் சொல்லக்கூடியதற்கு தீர்ப்பு கிடைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நீதிமன்றத்துக்கோ கோர்ட்டுக்கு போனோம்னா நம்ம சரியான சாட்சியம் இருக்கணும். சாட்சி இல்லாமல் உண்மையான விஷயத்தையும் நீங்கள் நிரூபிக்க முடியாது இல்லையா? அந்த கோர்ட்டுக்கு தீர்ப்புக்கு ஆதாரம் வேணும். ஆதாரம் இல்லாமல் நீதிபதிகள் சொல்ல முடியாது. ஆனால் தெய்வத்துக்கு எந்த ஆதாரமும் தேவையில்லை. நீ உண்மையாக இருக்கும் பட்சத்தில், நீ உண்மையாக இல்லாமல் சும்மா கூட இன்னொருத்தர் மேலே பழியை போட்டு அவங்க சொத்தை நீ எடுத்துக்கிட்டு அவங்க காசை எடுத்துக்கிட்டு அவங்களே வந்து திட்டி நீ கோயிலை திட்டினீன்னா அது அவங்கள பாதிக்காது, உன்னையவே தான் பாதிக்கும். எங்கு நீதி இருக்கு என்பதை காளி அப்படியே ஒத்து பார்ப்பா. ஆக நாம் எந்த ராசி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தா என்ன, எந்த லக்கணமாக இருந்தால் என்ன, எல்லார்ட்டையும் அந்த காளி இருக்கா. அந்த கோபத்தினுடைய சொரூபம் தான் காளி. ஒரு கணவன் மனைவி இருக்காங்க இல்லையா? ஒரு கணவன் மனைவி மீது, காதலன் காதலி மீது ஒரு இச்சை பற்றி ஆக்ரோஷமாக அவளை அடைவதற்காக அவன் செல்கிற போது, காதலி தன் அல்லது மனைவி தன் கணவனை கட்டி அணைக்கிற போது அந்த ஆக்ரோஷமாக செல்கின்ற நேரம் இருக்கிறது அல்லவா, அந்த தவிப்பு இருக்கிறது அல்லவா, அந்த துடிப்பு இருக்கிறது அல்லவா, அந்த துடிப்பு காளி. எனக்கு இப்போ வேணும், நான் இப்போவே இதை செஞ்சு முடிக்கணும்னு சொல்றதான் அது. அதான் ருத்ரன் காளி. ருத்ரன் என்பவன் தான் அந்த ஆக்ரோஷமாக தன் பெண்ணை நோக்கி, தன் மனைவி நோக்கி போகவன். அந்த ஆக்ரோஷமான விஷயத்தை அடைவதற்காக நெருக்கி வர ஒரு காளி. அந்த பெண் அப்படி இருக்கக்கூடியவனும் காளி தான். தனக்கு இப்போது வேணும் அந்த துடிப்பு, ஒரு பட்டப்பட்டப்பு, ஒரு வெறி, ஒரு ஆக்ரோஷம், இதுவெல்லாம் காளி. காளியினுடைய அந்த சொரூபம், காளியினுடைய அந்த ஆக்ரோஷம் எல்லார் உடம்புலையும் இருக்குல்ல. நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்புங்கிற தத்துவத்துல நெருப்புங்கிற விஷயத்துல இருக்கிறது தான் காளி. தன் உடம்பு சூடாகி அந்த நேரத்துல அந்த எஃபெக்ட்ல என்ன தேவையோ அதை உடனே முடிக்கணுங்கிறவ தான் காளி. ஆக இந்த பஞ்சபூத சக்திகள் எல்லாம் நம்ம உடம்புக்குள்ள. அதனால தான் சொல்லுவாங்க, நீங்க இறைவனை தேடி, சிவனை தேடி, பகவானை தேடி போவது எல்லாமே நம்ம உடம்புக்குள்ள தான் இருக்கு. அதை நம்மளால கண்டுபிடிக்க முடியல, வெளியே கொண்டு வர முடியலன்னு சொல்லுவாங்க.
எல்லார் உடம்புலையும் சாமி இருக்கா? இருக்கு. எல்லார்ட்டையும் தெய்வம் இருக்கா? இருக்கு. அப்போ ஏன் நம்ம சாமியை தேடி போகிறோம்? சாமி இருந்தாலும் அதை எழுப்புவதற்கோ அதை வெளிக்கொண்டு வருவதற்கான வாய்ப்பை நம்ம தேட முடியல. அப்போ இந்த இடத்துல காளி இருக்கான்னு போய் அந்த இடத்துல மனமுருகி உட்கார்ந்து தேடும் போது அந்த உணர்வு நமக்குள்ளே வருது, அந்த பவர் சக்தி வருது, அதை உருவாக்கிக்கிறோம். நீதி நேர்மை தவறாத ஒரு தெய்வம்னா காளிதான். நாம் எத்தனை தெய்வங்கள்கிட்ட போய் என்ன வரம் கேட்டாலும் கிடைக்கல, நான் சொன்னது நடக்கலைன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் நடத்தி வைக்கிறவ காளி. இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு உங்களுக்கு சொல்கிறேன், புரிஞ்சுக்கோங்க. ஒரு பையனை காணாம், அஞ்சரை மணி ஆறு மணி போல் வர்றாங்க. நைட்டு படுத்திருந்தவன் காலையில் எந்திரிக்கலை. சரி எந்திரிப்பான்னு போய் பார்ப்போம்னு பார்த்தா ரூமில் ஆளை காணாம். செருப்பு கிடக்கு, பர்ஸ் இருக்குது, அவன் போட்டிருந்த சட்டை இருக்குது, எல்லா பொருளும் இருக்குது, எந்த பொருளும் எடுக்கல, ஆனால் காணோம். அப்போ அன்னைக்கு பகல் ஃபுல்லாக அவங்க தேடுறாங்க. அவங்களுக்குள்ள ஒரு டவுட் வந்துருச்சு, இவன் ஏதோ ஒரு கோபத்தில் போய் தற்கொலை பண்ணிக்கிட்டான், இறந்து போயிட்டான் எங்கேயோ, ஆனால் எந்த திசைன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி முடிச்சுட்டு சரி ஜாதகத்தை சோசியரை போய் பார்ப்போம்னு என்கிட்ட வர்றாங்க. அவங்க வந்து என்கிட்ட கேட்ட கேள்வி, என் பையனை காணா, கண்டுபிடிச்சி கொடுங்க, உயிரோடு இருக்கானா இல்லையா? நாம் அதை பார்த்தோம். பார்த்துட்டு நான் ஒன்றும் சொல்லலை, கண்டிப்பாக உயிரோடு இருக்கான். ஆனால் அவனை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய சக்தி காளிக்கு தான் இருக்குது. பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட இருக்கக்கூடிய காளி தேவிக்கு போய் ஒரு அஞ்சு எலுமிச்சம்பழத்தை வச்சு கும்பிட்டுட்டு குங்கும அர்ச்சனை பண்ணி அந்த குங்குமத்தை வாங்கிட்டு போய் வீட்டில் வச்சுட்டு வடக்கு ஓமா உட்காந்து ஒரு செம்பில் இந்த குங்குமத்தை நைட்டு எட்டுலேருந்து எட்டரை மணி வரை ஓம் மகா காளியே நமகன்னு சொல்லி போட்டுட்டு அந்த குங்குமத்தை போட்டுகிட்டே இருங்க. ஒரு நூற்றி எட்டு தடவை சொல்லி போட்டுட்டு என் மகனை கண்டுபிடிச்சி கொண்டு வந்துரு தாயி அப்படின்னு சொல்லுங்கள், விடியறக்கெல்லாம் வந்துடுவான்னு. இதை பண்ணிட்டு படுத்தாங்க. காலையில் ஆறு மணிக்கு பையன் வந்துட்டான். காளிக்கு எவ்வளோ பவர் பார்த்தீங்களா? அவள் தான் காளி. இப்படி நான் பல எடுத்துக்காட்டுல சொல்லலாம். பல நேரங்களில் பல பேரை நம்ம சந்திக்கிறோம் இல்லையா, பல விஷயங்கள் நடக்கும். நான் ஒரு தடவை பேசும்போது கூட ஒரு விஷயத்தை நான் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். அது ஒருத்தர் வந்து ஜாதகம் பார்க்க வர்றாரு. அவர் காளியம்மன் கோயில் வச்சிருக்காரு, பெரிய அளவில் பூஜை பண்ணுறாரு. அங்கே மக்கள் இப்போ சரியாக வர்றதில்ல, ஒரு நல்ல சோசியரை போய் பார்க்கணும், எனக்கு டைம் சரியில்லைன்னு தெரியல, அந்த கோயில் கட்டினவர் வர்றாரு. நான் உள்ளே வந்து வெளியே நின்றுட்டு இருந்தேன். அவரை கூட்டிகிட்டு வந்துடுறேன், அண்ணன் உங்களை தான் பார்க்க வந்தோம், சரி வாங்கப்பான்னு அவங்களும் டீ வாங்கி கொடுத்துட்டு நான் உள்ளே வந்துட்டேன். ஆஃபீஸ்க்குள்ளே வந்துட்டு எனக்கு பின்னாடி வந்தவங்கள காணோம். என்ன இவ்வளோ நேரம் ஆளுகளை காணோமேன்னு, என்னப்பா ஆச்சு, ஏன் எங்கே நிற்கிறியே வாங்கப்பான்னு சொன்னேன். அதுக்கப்புறம் வந்தாங்க.
அந்த கோவில் கட்டினவர் சொன்னார், நீங்கள் ஏதோ ஒரு மிகப்பெரிய காளியை வச்சுருக்கீங்க, என்னை ஓங்கி அரைஞ்சிருச்சு அப்படின்னாரு. அப்படி ஒன்றும் நாங்கள் அப்படிலாம் ஒரு பெரிய காளியெல்லாம் நாங்கள் வச்சுக்கலையே, போனால் உங்களை மாதிரி தான் நாங்களும் சாமி கும்பிட்றோம்னு சொன்னேன். இல்லை, என்னை ஓங்கி அடிச்சிருச்சுன்னாரு. சரி, ஏதாவது தவறுதலாக இங்கே வர்றோம்ல, அப்போ என்னை பார்க்க வர்றீங்க, வரும்போது ஏதாவது தப்பாக நினச்சிங்களா, தவறுதலாக ஏதாவது நினச்சிங்களா? இல்லை இல்லை, நான் உண்மையை சொல்லிடுறேன், தப்பாக நினச்சிக்காதீங்க. இவ்வளோ பெரிய காளி கோயிலை கட்டி கும்பாபிஷேகம் பண்ணி டெய்லி அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டுருக்க நானே கஷ்டப்படுறேனே, என்னாலேயே இது என்னென்னு கண்டுபிடிக்க முடியலையே, இந்த ஆள் சும்மா உட்காந்து ஜோசியம் பார்க்குற ஆளுக்கு என்ன தெரியும் அப்படின்னு நினச்சாங்க. நீ திருடன், திருட்டு போய் எதுக்குலாம் இங்கே வந்தாலும் என்னை ஓங்கி அரைஞ்சு விட்டாங்க. அவர் அவர் என் ஜாதகமோ குறியோ எதுவுமே கேட்கல. மல்லிகைப்பூ வாங்கி அந்த போட்டுட்டு சாமி படத்துக்கு போடுங்க சாமி சொல்லிட்டு கும்பிட்டு வந்துட்டு மன்னிப்பு கேட்டு போயிட்டார். இது எனக்கு புரியலை. என்ன, அவரை இந்த காளி தேவி நாம் வணங்கக்கூடிய தெய்வம் ஒன்று அவரை ஜாதகம் பார்க்க விட்டுருக்கணும், விடலை. ரெண்டாவது, அவர் நீ ஏன்டா இப்படி தப்பானவன், தப்பு நீ ப்ராடு பண்ணுறவன், எதுக்குடா இங்கே வந்தான்னு சொல்லி ஓங்கி அரைஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் அவர் வந்து ஜாதகமே பார்க்கலன்னு போயிட்டார். கொஞ்ச நாளில் பார்க்குறேன், அந்த கோவிலும் இல்லை, அவரும் இல்லை, எல்லாம் தரமட்டமாக போச்சு, அவர் ஜெயிலில் இருக்கார். இந்த சம்பவங்களை நிகழ்த்தி காட்டக்கூடியவள் ஒரே ஒரு தெய்வம் காளிதாங்க. போய் பிராடு ஏமாத்துக்காரன் பிராட்டுக்காரன் வேலையே இல்லை. அவள் ஒரு சாந்த ரூபிணி, ஒரு ஆக்ரோஷமானவள், நீதி நிலை தவறாதவள், நீதி நிலையில ஒரு நடுநிலையாக இருக்கக்கூடிய ஒரு தெய்வம்னா அது காளியாக தான் இருக்கு. அப்படிப்பட்ட காளியினுடைய வழிபாட்டுகளை நாம் எந்த அளவுக்கு செய்கிறோமோ அந்த அளவுக்கு வாழ்க்கையில முன்னேறலாம். என்ன பிரச்சனை நடந்தாலும் உங்க பின்னாடி வரும், காவலாக வரும், துணையாக வரும். யார் உங்களை திட்டினாலும் பேசினாலும் சரி, உங்களுக்கு வஞ்சகமான திட்டங்கள் போட்டாலும் சரி, அதை முறியடிக்கும், உடைக்கும், முன்னாடி நின்று தடுக்கும். முடிஞ்ச அளவு எல்லா வகையிலும் நேர்மையாக போராடக்கூடிய ஒரு தெய்வம் அப்படின்னா அவ காளி தான். உங்கள் ஜாதகத்தில் ராகு எங்கே இருக்காருன்னு பாருங்க, செவ்வாய் எங்கே இருக்காருன்னு பாருங்க, சந்திரன் எங்கே இருக்கான்னு பாருங்க. இதை வைத்துத்தான் காளி தேவியினுடைய அருளும் பொருளும் உங்களுக்கு இருக்கும், அவளுடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன். ஜாதகம் பார்க்கணும் விரும்புகிறவங்க தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றேழு முப்பத்தஞ்சு நாற்பத்தொன்று முப்பத்தேழுங்கிற நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். ஏன் நான் காளியை பற்றி இப்படி பேசுகிறேன் அப்படின்னா, அவளுடைய அவதாரமே ஒரு ஒரு புதுமையாக இருக்கும். அவளை வணங்கக்கூடியவங்களுடைய சக்தி பலமாக இருக்கும்.
நான் காளியை வச்சு கும்புறேன், நான் பெரிய சாமியார்னு ஆட்டம் போட்டவங்க கத்திலாம் பார்த்தீங்களா இல்லையா? தவறுபடியாக போயிட்டான். நேர்மை தவறுபவனை நிலைக்க விடாது. நேர்மையின் உச்சம் அவள். எல்லார் வீட்லையும் இருக்கா காளி. உங்களுக்கும் அவள் தெய்வம், எனக்கும் அவள் தெய்வம். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். மீண்டும் சந்திப்போம்.